தல தல என்று கத்திய ரசிகர்கள், சைகையால் இது கோவில் என்ற அஜித். திருப்பதியில் அஜித்தின் மனிதநேய செயல் வைரல். தமிழ் திரையுலகின் தல அஜித் குமார் சமீபத்தில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். வழக்கம்போல் எளிமையாக பட்டு வேஷ்டி சட்டை அணிந்திருந்த அஜித்தை பார்த்ததும் கோவில் வளாகத்தில் இருந்த ரசிகர்கள் உற்சாகத்தில் தல தல என்று முழக்கமிட்டனர். அந்த நேரத்தில் அஜித் தனது வழக்கமான தாழ்மையான நடத்தையுடன் ரசிகர்களிடம் கை காட்டி கோவிலுக்குள் இப்படி சத்தம் போடக்கூடாது என சைகை மூலம் அமைதியை கோரினார். இது அஜித்தின் கட்டுப்பாடும் ஆன்மீக மரியாதையும் வெளிப்படுத்திய ஒரு தருணமாக ரசிகர்கள் கூறுகிறார்கள். அதே சமயம் அவருடன் புகைப்படம் எடுக்க விரும்பிய சிலர் முன்வந்தனர். யாரையும் புறக்கணிக்காமல் அவர்களுடன் அன்பாக போஸ் கொடுத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதில் ஒரு காது கேளாத மாற்றுத்திறனாளி ரசிகர் அஜித்தை அணுகி செல்போன் வழங்கியுள்ளார். உடனே அஜித் அவரது கைபேசியை வாங்கி சுயமாக செல்ஃபி எடுத்து கொடுத்து மகிழ்ச்சியடைய செய்தார். இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி வருகிறது. பலரும் இதுதான் உண்மையான தல அஜித், புகழ் எவ்வளவு வந்தாலும் பணிவு குறையாது என புகழ்ந்து வருகின்றனர். சினிமா பக்கமாக பார்த்தால் துணிவு படத்திற்கு பிறகு வெளிவந்த விடாமுயற்சி தோல்வியடைந்தாலும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிய குட் பேட் அக்லி படம் அஜித்துக்கு பெரும் வரவேற்பை கொடுத்தது. படம் வர்த்தக ரீதியிலும் வெற்றி பெற்றது. அதன் பின் அஜித் தனது பிரியமான துறையான மோட்டார் ரேசிங் மற்றும் ரைபிள் ஷூட்டிங் போட்டிகளில் கலந்து கொண்டு பல வெற்றிகளை பெற்றார். சமீபத்தில் அவர் திருப்பூரில் உள்ள கொங்கு நாடு ரைபிள் கிளப் நிறுவனரான செந்தில்குமாருடன் சேர்ந்து துப்பாக்கி சுடும் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார். தற்போது அவர் இந்தியாவில் இருப்பதால் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. அஜித்தின் அடுத்த படமான AK-64 அறிவிப்பு விரைவில் வருமா என்பது. தற்போது வெளியாகியுள்ள தகவல் படி குட் பேட் அக்லி படம் வெற்றி பெற்றதால் அஜித்தின் அடுத்த படத்தையும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. அஜித் திருப்பதியில் காட்டிய அந்த ஒரு மனிதநேய தருணம் ஒரு பெரிய நட்சத்திரம் எவ்வளவு தாழ்மையாக இருக்க முடியும் என்பதற்கு சிறந்த உதாரணம் என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.